நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன் பேசுகிறேன். இன்று தமிழ்நாட்டில் இந்த சங்கி பசங்க, இந்த பாஜக பரதேசி நாய்ங்க, இந்த டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்துச்சான். இவனுக்கு புதுசாக கண்டுபிடிச்சிக்கிறானுங்க. டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்துச்சு, சாராயத்தில் வர வருமானத்தை வச்சு அரசாங்கத்தை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பொறுக்கி பையன் ஒருத்தங்கிறான் இல்லை, இந்த பட்ட பாடுஸ் லக்காடி கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி four twenty four twenty eight forty ஒரு பேவரிசி நாய் ஒருத்தங்கிறான் இல்லை, இந்த ஆருத்ரா ஃபைனான்ஸ் திருடன், ஆருத்ரா ஃபைனான்ஸ் திருட்டு வழக்கில் ஏ ஒன் அக்யூஸ்டு. இந்த ஏ ஒன் அக்யூஸ்ட் என்ற வார்த்தை யாருக்கு பொருந்தும்னு கேட்டால், ஆருத்ரா ஃபைனான்ஸில் ஏ ஒன் அக்யூஸ்ட் யாருன்னு கேட்டால் இந்த புறம்போக்கு பரதேசி பொறிக்கு லவடிக்க பால், இந்த சின்னால்கா பச்சா, இந்த பிராஸ்டியூட்சன், அந்த அண்ணாமலை, அவன்தான் ஏ ஒன் அக்யூஸ்டு. அவனெல்லாம் அப்பயே பிடிச்சி உள்ளே போட்டிருந்தா இந்த பரதேசி என்ன சொல்கிறது, இந்த ஆடு இந்த சாட்டையால் அடிச்சுக்கிறான பைத்தியக்காரன், என்ன சொல்கிறது, வக்கால ஓலி எங்கள் வாத்தா அவன் அண்ணாமலை அவ்வளோலாம் பேசியிருக்க மாட்டான். அவனெல்லாம் விட்டு வச்சுனால்தான் அவனே அவ்வளோ பேசுகிறான். அவன் இன்றைக்கி ஏதோ போய் இந்த டாஸ்மாக் கடையில் எக்மோரில் டாஸ்மாக் ஆஃபீஸில் போய் முற்றுகையிடுறேன்னு சொல்லி பிஜேபிக்காரனுங்க ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணானுங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் மறியல்னு சொன்னால் போலீஸ் பிடிப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு மறியல்னு சொன்னால் போலீஸ் ப்ரிவென்ட் ப்ரிவென்டர்ஸ் என்ன தூக்கிட்டு போய் ஒன்றும் தூக்கு தண்டனை ஏற்றிட்டு போகிறதில்ல, புரியுதுங்களா? எப்போ ஒரு மண்டபத்தை வச்சுருந்து மத்தியானம் சோறு போட்டு சாயங்காலமாக நாய்ங்களை அவுத்து விட்ருவாங்க. நாயை குடனுக்குள்ள நாயை மண்டபத்தில் தள்ளி பூட்டிடுவாங்க. அப்புறம் நாய்ங்களை அவுத்து விட்ருவாங்க. போலீஸ் கூப்பிட்டா போக வேண்டியது தானடா. அப்புறம் என்ன போடணும்டா பாஜக நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, ஆயிரம் கோடி ஊழல் என் மயிர் ஊழல் சொல்லிட்டு. அந்த எச்சக்கலை நாய் இல்லை, அந்த எச்சக்கலை நாய் ஒருத்தங்கிறானே, அந்த எச் ராஜா, ஆமாம், அவனே பார்க்குறதுக்கு டெலிகேட்டட் டெலிகேட்டட் பயங்கரமான டெலிகேட்டட் பாடி. சவுத்தில் இருக்கிற பள்ளிக்கு ரெண்டு முறை டிபி நோய் வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருப்பான் பார்க்கறதுக்கு. அந்த புள்ளி ராஜா, அந்த எச்சராஜா, அந்த எச்சக்கலை நாய் போலீஸ் பிடிச்சா கூப்பிட்டா போக வேண்டியதானடா. இவன் என்ன சொல்கிறான், எச்சராஜாவை போலீஸ் வந்து கூப்பிட்றாங்க, வண்டியில் ஏறு சார்னா மரியாதை தான் சொல்கிறாங்க, போலீஸ் வண்டியில் ஏறு சார். உன்னை இவன் எச்சராஜா என்ன சொல்கிறான், நான் அந்த வண்டியில் ஏற மாட்டேன்றான். ஏன்னா அது நாய் யாத்திரை வண்டி. டேய், நாயை பிடிச்சா நாய் யாத்திரை வண்டியில் தான்டா ஏற்றுவாங்க. நாயை நாய் யாத்திரை வண்டியில் ஏற்றாம பிஎம்டபிள்யூ காரில் ஏற்றுவாங்களா? இது என்ன வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, இவன் அண்ணாமலைக்கிறான் பாருங்க, என்ன சொல்கிறது, டேய் அண்ணாமலை, உன்னை எங்கன்னா பார்த்தா அவங்க பார்த்தா உன்னை செருப்புத்துன்னு அடிப்பண்டா. இவன் அண்ணாமலை என்ன சொல்கிறான், ஒரு காரில் உக்காந்து பேட்டி கொடுத்தா ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்கிறான். அமலாக்கத்துறை இடி ஆயிரம் கோடி ஊழல்னு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்குதுன்றான். அதுவே பொய். சம்மந்தப்பட்ட அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி சொல்லிட்டார், ஆயிரம் கோடி ஊழல்ன்றது தவறான குற்றச்சாட்டு, இதை நான் சந்திக்க தயார். அண்ணாமலை மாதிரி ஆயிரம் பேர் வந்தாலும் நான் பார்ப்பேன், தேவையில்லாமல் அண்ணாமலை மாதிரி வேஸ்ட் பீஸுக்கு நான் வந்து பதில் சொல்ல தயாரில்லைன்னு ஆண்மகனாக சொல்லிட்டார் செந்தில் பாலாஜி. இதில் என்ன சொல்கிறான், தாயோலி மகன் உங்கள் அக்கால ஓலி அண்ணாமலை என்ன சொல்கிறான், இதில் முதலமைச்சரை சம்மந்தப்படுத்துறான். ஏண்டா டேய் உலத்தா, டே பிளடி பாஸ்டர், டே பி டே டே பிஜேபி பிம்பு, டே ஆருத்ரா ஃபைனான்ஸ் திருடா, டே ஆருத்ரா ஃபைனான்ஸில் ஏவன் அக்யூஸ்டு உங்கள் அம்மால, டே அண்ணாமலை முதலமைச்சரை பார்த்து என்ன சொல்கிற நீ, ஏவன் அக்யூஸ்டு டாஸ்மாக் ஊழல் இல்லையா? டேய் அதாவது எங்களை தான்டா சொல்லணும், உன்னெல்லாம் அந்த ஆருத்ரா ஃபைனான்ஸ் கேஸ்லேயே தூக்கி உள்ளே போட்டு முட்டிக்கு முட்டி தட்டி தான் உங்கள் ஆத்தா நீ எல்லாம் இவ்வளோ பேசியிருப்பியா? யாரடா ஏ ஒன் அக்யூஸ்ட் சொல்கிற உங்கள் அம்மாவில்? டேய் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏ ஒன் அக்யூஸ்ட் யாருன்னா கேட்டால் இந்தியாவில் மூணாவது முறை ஆட்சி பண்ணுற பிஜேபி நீங்கள் சங்கி பசங்கடா, உன் கட்சி தலைவடா ஏ ஒன் அக்யூஸ்டு. இன்னைக்கு உன் கட்சியில் இருக்கிறான் பார், உள்துறை அமைச்சரா, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா, குஜராத்தில் போலி என்கவுண்டர் கேஸில் ஏ ஒன் அக்யூஸ்டா விலங்கு போட்டு கைது பண்ணி கூட்டு போய் ஜெயிலில் தள்ளாங்கடா. நீங்கடா ஏ ஒன் அக்யூஸ்டு, நீங்கள் ஏ ஒன் அக்யூஸ்டு. மக்களுக்கு அக்கௌண்ட்டில் பாஞ்சு லட்ச ரூபா போடுறோம் சொல்லி இது வரைக்கும் பொய்யா பேசி மக்களை ஏமாத்தினுக்கிற உன் பிரதமர் மோடி யாரா? ஏதோ ஒரு பிரதமர் இருந்தாலும் கொஞ்சம் மரியாதை கொடுக்குற, பயம்லாம் கிடையாது அந்த போஸ்ட்டுக்கு. மோடி யாரா? இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய மக்கள் இன்னைக்கு அக்யூஸ்டா யாரை பார்க்குறாங்க? எங்களுக்கு பாஞ்சு லட்சம் அக்கௌண்ட்டில் போடுறோன்னு சொல்லி எங்களை ஏமாற்றி இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கு இன்னைக்கு எதிரியாக இருக்கக்கூடிய மோடியை நீ சொல்கிற மாதிரி பார்க்குறாங்கடா. நீ சொல்கிறப்ப எங்கள் தலைவர் தளபதி சொன்னல, அப்படி மோடியை இந்திய மக்கள் பார்க்குறாங்க. ஏவன் அக்யூஸ்டன்றான் இவன் வாத்தா, இவன் அண்ணாமலை முதலமைச்சரை பார்த்துட்டு ஆயிரம் கோடி ஊழல் நடந்துச்சு, அவர் தான் A one accused, accused number two தான் வந்து செந்தில் பாலாஜினா நாக்குக்கு நரம்புலன்னு என்ன வேணாலும் பேசுவாடா. அடுத்து இவன் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணானுங்க, பிடிச்சானுங்க, போலீஸ் பிடிச்சாங்க, அப்புறம் இன்னும் வெளியே விட்டுருப்பாங்கன்னு நினச்சிக்கோ. நான் என்ன சொல்கிறேன் அண்ணாமலைக்கு, இவன் என்ன சொல்கிறான், இன்னும் முன்னறிவிப்பு இல்லாமல் பல போராட்டங்கள் நடைபெறும்ன்றான். நடத்திக்கோ, போராட்டம் நடத்திக்கோ, முன்னறிவிப்பு இல்லாமல் போராட்டங்கள் நடைபெறும், அதிலே தேதி குறிப்பிடாமல் முதலமைச்சர் வீட்டை கூட நாங்கள் முற்றுகையிடுவோம். இப்போ தான் அண்ணாமலை ஒன்று கேட்குறேன், நீ முதலமைச்சரோட முற்றுகையிடுறல, டேய் அண்ணாமலை, நீ ஒருத்தனுக்கு பிறந்தவன் தான் வாடா முதலமைச்சர் விட்டாங்க. நீ ஏற்கனவே சொன்ன இத்த நான் முதலமைச்சரோட முற்றுகையிடுவேன்னு, உம்மால நீ ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா வரணும். நீ ஏற்கனவே என்ன சொன்ன, வாலிப கலைஞர், நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், நாளைய முதல்வர், எங்கள் ஆருயிர் அண்ணன், இந்தியாவின் இளம் தேசத் தலைவன், ஒட்டுமொத்த இந்திய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழக்கூடிய எங்கள் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சவால் விடும்போது நான் மவுண்ட் ரோடுக்கு வரேன், அறிவாலயத்தில் சேனோ கல் பேத்தெடுப்பேன், அறிவாலயத்துக்கு வருவானெல்லாம் நீ சொல்லலடா. டே கண்டவனுக்கு பிறந்தவனே, என்ன சொல்கிறது, டே பாஸ்டர்ட், நாங்கள்லாம் அப்போ கூப்பிட்டோம் உங்கள் அம்மாள் நீ ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா, அடே அண்ணாமலை உன் பேருக்கு முன்னால் இன்ஷில் போட்டுக்கிற இல்லை, அந்த இன்ஷில் உங்கள் அப்பன், டே உங்கள் அப்பனுக்கு நீ பிறந்தா வாடா மவுண்ட் ரோடு வாடா, அறிவாலயத்திட்ட வாடான்னோம்.
பார்த்தா எங்கே போனான்னு தெரியல. இப்போ என்ன சொல்கிறான், முதலமைச்சரோட முற்றுகையிடுவேன், தேதி குறிப்பிடாமல் வருவான்றான். இப்போ நான் அண்ணாமலை சொல்கிறேன், டே நீ முதலமைச்சர் வீட்டாண்ட இல்லை, முதலமைச்சர் வீட்டு கிளம்ப போகிறேன்னு சொல்லிட்டு கார் ஏறி ஒரு பத்தடி நெ நகர்ந்து வாடா. அடி ஓதுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். என்னது அடி ஓதுற மாதிரி அண்ணன் தம்பி? யாரு பார்த்து என்னடா பேசுறடி பரதேசி நாய? பெங்களூர்ல இன்னைக்கு வரைக்கும் உன்னை காரி துப்புறாங்கடா. குமாரசாமி கவுடா, முன்னாள் முதலமைச்சர், மதசார்பற்ற ஜனதாதள கட்சியினுடைய தலைவர் குமாரசாமி கவுடா உன்னை கழுவி கழுவி ஊத்துறான். அவன் ஒரு ஃப்ராடு பையன்றார் குமாரசாமி கவுடா. அண்ணாமலை யாரோ சூளே நன் மகா, அவனோ சூளே நன் மகா, ಬೇವರ್ಸಿ ನನ್ನ ಮಗ, ಅಲ್ಕಾ ನನ್ನ ಮಗ, ಅವನು ನಂಬರ್ ಒನ್ ಫ್ರಾಡ್ ಅವನು. Four twenty four twenty eight forty. ಇಲ್ಲಿ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಅವನು ಪೊಲೀಸ ಕೆಲಸ ಮಾಡುವಾಗ ಮಾಡದೇ ಇರೋ ಕೆಲಸ ಎಲ್ಲ ಮಾಡ್ದ. ಅವನ ಚಪ್ಪಲಿ ತೊಗೊಂಡು ಇಲ್ಲಿಂದ ಒತ್ತೋಡಿಸುವ ಸೂಳೆ ನನ್ನ ಮಗ, ಅಲ್ಕಾ ಮಗ. ಅವನು ಹೆಂಗೆ ನೀವು ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಬಿಟ್ಟಿದ್ದೀರಾ? ಅವನು ಸೂಳೆ ನನ್ನ ಮಗ, ಅವನು ಸೂಳೆ ಗುಟ್ಟದವನು, ಅವನು ಬೇವರ್ಸಿ ಅಲ್ಕಾ ನಾಯಿ ಅವನು, ಅವನು ಫ್ರಾಡ್ ನನ್ನ ಮಗ ಅವನು ಅಣ್ಣಾಮಲೆ. ಅವನ ಚಪ್ಪಲಿನಲ್ಲಿ ಓಡಿರ ಬೇವರ್ಸಿ ಸೂಳೆ ನನ್ನ ಮಗ. ನಾನು உன்னை திட்டுறாரா கன்னடால பண்ட பண்டே திட்டுறாரா முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி கவுடா. இவன் வந்து என்னடான்னு கேட்டால் முதலமைச்சரோட முற்றுகையிடுவானா? ஆடாங்க டேய் டே டே டே, நான் ஒருத்தன் போகிறேன்டா உனக்கு. என்னது உனக்கு நான் ஒருத்தன் போகிறோம்? திருட்டு திருட்டு பையா டேய். தமிழ்நாடு முழுக்க எத்தனை கல்குவாரி நடத்துகிறவங்கள்ட்ட போய் நீ எவ்வளோ மிரட்டி எத்தனை கோடி பணம் வாங்கியிருக்கிற, உனக்கும் கொடுத்துறாங்க பாரு, உனக்கும் கொடுத்துறாங்க பாருடா. மணல் குவாரி நடத்துகிறவங்கள்ட்ட போய் பிளாக்மெயில் பண்ணி அவங்கள மிரட்டி அவங்கள்ட்ட துட்டு வாங்குற. பெரிய பெரிய தொழிலதிபர்கிட்ட எத்தனை பேர்கிட்ட மிரட்டி நீ துட்டு வாங்கியிருக்கிற. நீ எத்தனை ஆயிரம் கோடிக்கு நீ அதிபதி. லண்டன் என்ன புடுங்கிறதுக்கு படிக்கிறதுக்காக போன அவங்க வாத்தா லண்டனை படிக்கடா போனா உங்கள் அம்மாவில் நீ சம்பாதிச்ச துட்டெல்லாம் அங்கே போய் முதலீடு பண்ணுறதுக்கு போன லண்டனுக்கு நீ அண்ணாமலை. லண்டனுக்கு நீ போனது எதுக்கு போன? அதுக்கு தான் நீ லண்டனுக்கு அங்கே போன. போயிட்டு நாங்கள் பிஜேபி இன்னைக்கு நாங்கள் வலிமைமிக்க எதிர்கட்சியாக நாங்கள் செயல்படுவோம், இந்த சாராயம் எடுத்துக்கிறோம், சாராயம் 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 ஆயிரம் கோடின்றான், அப்புறமா நாற்பதாயிரம் கோடின்றான். நான் என்ன சொல்கிறேன், இது எங்கடா முதலமைச்சர் சம்மந்தப்படுத்து? இதில் முதலமைச்சர் சம்மந்தப்படுத்திருக்கிறார். இதில் அரெஸ்ட் வர கெஜ்ரிவால் மாதிரி அரெஸ்டில் கூட. ஆனால் இவனை கேட்ட நான் சொல்கிறேன் அரெஸ்ட் ஆவாங்கன்னா அதை நான் சொல்ல, அது நான் அது எனக்கு தெரியாதுன்றான். அவன் கட்சியில் அவன் கீழ் மட்டத்துக்கிறவன் அரெஸ்ட்ன்றான். டேய் போங்கடா போடா, டேய் போய் உங்கள் அம்மா கிட்ட போய் பால் குடிங்க போங்கடா, போய் வேலையை பாருங்கடா. டேய் டேய் அவர் யார்ரா அவர்? இந்த இனத்தினுடைய தலைவன்டா. டேய் பேவர்சி, டேய் வார்த்தா அவர் உங்களெல்லாம் விட்டு வச்சுக்கிறாரு பாடுறா. டேய் இப்போ தாண்டா நான் நினைக்கிறேன், அந்த டி நகரில் அந்த பிஜேபி ஆஃபீஸில் உட்காந்துடா அவங்க அம்மால நீ இவ்வளோ பேசுகிற, இப்போ தாண்டா நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்டா. தென்சென்னை மாவட்டத்துடைய முன்னாள் செயலாளர், முன்னாள் டி நகர் சட்டமன்ற உறுப்பினர் மாவீரன் அண்ணன் ஜே அன்பழகன், பழக்கடை ஜெயராமனுடைய மகன் அண்ணன் ஜே அன்பழகன். அப்பேற்பட்டவங்களாம் கடவுள் இவ்வளோ சீக்கிரம் கூட்டின்னு வந்துடக்கூடாது. இந்த மாதிரி அந்த அண்ணாமலை மாதிரி இந்த தேவடியா பையன்லாங்கிறான்ல, இவனுங்களுக்கெல்லாம் புத்தி சொல்லி தரணும்னா இவனுங்கெல்லாம் செருப்பு நடிக்கணும். அந்த பிஜேபி ஆஃபீஸ்க்குள்ளே எவனும் போகக்கூடாதுன்னா அண்ணன் ஜே அன்பழகன் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் உயிரோடு இருந்திருக்கணும். இதே மாதிரி ஒரு சாமியார், அந்த பிஜேபி கட்சியில் இருக்கிற ஒரு சாமியார் எப்படி அண்ணன் உதயநிதியை சொன்னாங்களோ அதே மாதிரி தலைவர் கலைஞரை சீவிடுவான்னா. அப்போ தலைவர் சொன்னார், என் தலைவர் சீவியே ஏன் என் தலையை சீவியே எத்தனை வருஷம் ஆச்சுன்னு. இந்த வார்த்தை பிஜேபிக்காரன் சொன்னால் இதை வந்து பிரச்சாரம் பண்ணான் பிஜேபிக்காரன் சென்னையில். ஒத்த ஆளை ஒத்தில மாவீரன் ஜே அன்பழகன் ஒத்திலிங்க, டிரைவரை மட்டும் வண்டி ஏறுறான்னு சொல்லி அறிவாத்துல இருந்த ஒத்தில ஒரே ஆள் போய் அந்த டி நகரில் பிஜேபி ஆஃபீஸ் அந்த பிஜேபி கொடி கம்பத்தை அடிச்சு ஓட்டி அந்த பிஜேபி கொடியை காவால போட்டு உள்ள தூந்த ஆஃபீஸை ஒரே ஒரு ஆண்மகனா, திராவிட ஆண்மகனா, கலைஞரின் தொண்டனாக, தலைவர் தளபதியின் தொண்டனாக மாவீரன் அண்ணன் ஜே அன்பழகன் தென் சென்னை மாவட்ட திமுக செயலராக இருக்கும் பொழுது அந்த பிஜேபி ஆஃபீஸை அடிச்சு உடச்சு வந்துடுறா. அப்படிப்பட்ட ஆள் தாண்டா வேணும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆள் இன்னைக்கு யாரும் பண்ண மாட்டேன்றாங்க. அதனால நீங்களாம் அப்படி பேசுறீங்க. என்னது? அப்ப அண்ணன் ஜே அன்பழகன் மாதிரி வரணும், அந்த மாதிரி மாவட்ட செயலாளர் வேணும் சென்னையில். ஒரு தலைவனை பார்த்து ஏவன் நெக்கு சொல்றான், டே தேவடியா பையா, டே இது வரைக்கும் தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும், பொது வாழ்வில் தூசிப்படாத ஒரே தலைவர் எங்கள் வாழும் பெரியார், வாழும் அண்ணா, வாழும் கலைஞர் தலைவர், கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின். எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின்றா ஏண்டா அக்குஷ்டு சொல்ற, அவர் மேல ஒரு ஊழல் வழக்கு இருக்காடா? ஒரு ஊழல் வழக்கு, ஒரே ஒரு ஊழல் வழக்கு. அவர் மீது ஜெயலலிதா பொய் வழக்கு போட்டு கூட அந்த வழக்கு நிற்கல. ஒருத்தன் வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்துட்டாருன்னு ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணான். சும்மா ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணுறான் கோர்ட்டில். இது தெரிஞ்ச உடனே நேராக ஐஜி ஆஃபீஸ் போயிட்டார், நேராக கோர்ட்டுக்கு போயிட்டார். அப்போ சொன்னார் நீதிபதி, ஒருத்தருக்கு சம்மனே அனுப்பாமல் நீதிமன்றத்துக்கு வர்றாருன்னா அவர் எவ்வளோ ஒரு அரசியல் அப்பழுக்கற்றவர், எவ்வளோ ஒரு நியாயமானவர், எவ்வளோ நேர்மையானவர், இந்த வழக்கு தள்ளுபடி பண்ணுறார். அவ்வளோ ஒரு தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் பொதுவாளில் தூசிப்படாத ஒரு தலைவர் தளபதி. இது வரைக்கும் அவர் மேயராக இருந்திருக்கார் ரெண்டு முறை, தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், இன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். அவரை பார்த்து அக்யூஸ்டுன்னு சொல்றேடா, தேவடியாளுக்கு பிறந்த தேவடியா பையன் அண்ணாமலை. உங்க அத்தா இதனால எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ண தயார். ஏ ஒன் அக்யூஸ்ட்னு ஒருத்தன் சொல்லிட்டு ஒருத்தன் வளாத்துறான். அந்த டி நகர் அந்த பிஜேபி ஆஃபீஸுக்கு தானே நம்ம கட்சிக்காரர் விட்டு வச்சு இல்லையா, அவன் ஆஃபீஸ் யாரையும் அடிக்க தேவையில்ல. ஊழல் குற்றச்சாட்டை சொல்கிறேன், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். அது செந்தில் பாலாஜி தைரியமாக சொல்லிட்டார், இதை அங்கே சந்திக்க தயார்னு. இன்றைக்கி மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூட சொல்லிட்டார், இது எங்கடா முதலமைச்சர் சம்மந்தப்படுத்தி பேசுகிற, இதை சந்திக்க தயார்னு செந்தில் பாலாஜி சொல்கிறார். இந்த ஆயிரம் கோடி ஊழல்ன்றதே ஒரு பொய். அமலாக்கத்துறை ஐடி சொல்லிட்டா, அமலாக்கத்துறை இடி, அமலாக்கத்துறை ஐடி அறிக்கை தாக்கல் பண்ணிச்சு, ரைடுக்கு வரும், அரெஸ்ட்டுன்னு சொல்கிறியே நீ அண்ணாமலை, உங்க வாத்தா நீ சொல்றியடா. என்ன அமலாக்கத்துறை இந்த ஐடி இடி இவனுக்கெல்லாம் சம்பளம் வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட யூனியன் கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் வாங்குறாங்களா, இல்லை டி நகரில் கமலாயத்தில் இருக்கிற இந்த லவடிக்கபால் இந்த பரதேசி இந்த வேசி மகன் அண்ணாமலை கிட்ட சம்பளம் வாங்குறீங்களா? இந்த இடி அமலாக்கத்துறைலாம் ஒன்றும் தெரியல. பார்த்தா அவன் என்னவோ இடி அமலாக்கத்துறைக்கு ஆஃபீஸர் மாதிரி ஆமான்னா ரைடுக்கு வரும் ரைடுக்கு வரும் ரைடு வரும் அரெஸ்ட் பண்ணுவோன்னா கொம்மாளன்னா அமலாக்கத்துறை அந்த இடி ஐடி எல்லாம் பிஜேபியில் மாணவரணி இளைஞரணி மாதிரி அமலாக்கத்துறை ஐடி இடி எல்லாம் பிஜேபியில் அணியாடா, அப்படி தானே இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? திமுக வீட்டில் எல்லாருக்கும் அமலாக்கத்துறை ஐடி எல்லாம் ரைடுக்கு வரானா அப்போ உங்க வாத்தா நீ சொல்லி அனுப்புற, திமுகவை டேமேஜ் பண்ணணும்னு சொல்லி சொல்லி தான் அனுப்புற. உன் அச்சா கேட்கறது ஆளுக்குதாடா அண்ணாமலை, உங்க அத்தா உன் அச்சா கேட்கறது ஆளுக்குடா. டே டே காஞ்சி போன கருவாடு உங்கள் அம்மால உன் அச்சா கேட்கறது ஆளுக்குதாடா. இப்போ அவன் ஆர்ப்பாட்டம் பண்ணுவானா? போலி மதுபான பாட்டில் இருக்கிற பேவர்சி நாய்ங்க நீங்கள், டூப்ளிகேட் சரக்கு இருக்கிற பேவர்சி நாய் நீங்கள் பிஜேபி. உங்களுக்கெல்லாம் இவ்வளோ நேரம் நான் டைம் செலவு பண்ணி பேசுகிறதே வேஸ்ட்டு. எவ்வளோ பெரிய தலைவன், அவரை பார்த்து அக்யூஸ்ட் பண்ணுறான் இவன். மோடி யாரா? மோடி யார்? பெரிய தலைவர் அவர். இன்றைக்கி நீங்கள் வட மாநிலத்தில் இந்துத்துவான மக்களை ஏமாற்றி மிரட்டி நீங்கள் ஓட்டு வாங்கின்னு வந்துட்டா, நீங்கள் ஆட்சியில் இருக்கிறதுனால நீங்கள் பண்ணுற அராஜகம்லாம் மக்களுக்கு தெரியாதா? மும்மொழி கொள்கையை கொண்டு வரானுங்க, அதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதுக்கு சாராயத்தை கொண்டு வரான் வெளியே. மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறதுனால இப்போ சாராய ஊழல்ன்றான். ஹிந்தி திணிக்கிறதுக்கு பார்க்குறான். அது கலைஞர், கலைஞராக வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர் தளபதி இந்த மண்ணின் முதலமைச்சர், வாலிப கலைஞர் நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். இந்த தலைவர்கள் அவர் பின்னால் இருக்கிற எங்களை போன்ற கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கும் வரை உங்களின் ஆதிக்க மொழி, உங்களின் சனாதன மொழி, உங்களின் மனு தர்ம மொழி இந்திய நாங்கள் இங்கே உள்ள நுழைய விட மாட்டோம். அதனால உங்களுக்கு கோபம். அதனால தான்டா எத்தனைங்க சாராய்க்கிட்டு வரீங்க இப்போ. அவன் எச்சராஜா சொல்கிறான், அந்த எச்சக்கலை நாய் டாஸ்மாக் கடையில் சாராயம் விற்கிறான். வாத்தா டாஸ்மாக் கடையில் சாராயம் விற்காம என்ன பழனி பஞ்சாமிர்தமாக விற்பாங்க, இல்லை திருப்பதி லட்டா விற்பாங்க? அவன் அண்ணாமலை குடிக்கிறது இல்லையா? அவன் வாத்தா ஃபுல்லாக குடிச்சு போட்டு ஃப்ளைட்டில் வரும்போது எமர்ஜென்சி டோர் திறந்து வந்தான்டா, எமர்ஜெ அவசர கதவை திறந்து போட்டான் புல் பாதியில். இவன் வந்து இந்த அரசு எதிர்க்கிறோமா, ராஜினாமா பண்ணணுமா, விடமாட்டோம் நாங்கள் அத்தை போடா டே டே அண்ணாமலை வாயில் பண்ட பண்டியாக வருதுடா எனக்கு. உங்கள் அம்மாவில் தேவடியா பையா பண்ட பண்டியாக வருதுடா. யாரோடா அக்யூஸ்டுன்னு சொல்கிறா? உங்கள் அத்தா தேவடியா பையன், நீடா அக்யூஸ்டு. உங்கள் அத்தா நீ அக்யூஸ்டா, உங்கள் அம்மாவில் நீ அக்யூஸ்டா. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சமூக விரோதிங்க, கேடி கேப் மாறி முள்ள மாறி முச்சோக்கி தாலி அடிக்கிறவன், செயின் அடிக்கிறவன், பிக் பாக்கெட் பண்ணுறவன், பெண்களை கற்பழிக்கிறவன், போலி மதுபான பண்ணிக்கிறவன், கஞ்சா விற்கிறவன், ரவுடி பையன், கொலகாரன், மாமூல் வசூல் பண்ணுற அத்தனை அக்யூஸ்ட் நீங்கள் எங்கடாங்கிறான்னு கேட்டால் உங்கள் அம்மாவில் அவங்க அக்கால ஒளி உங்கள் அத்தா பிஜேபி தண்டாங்கிறான். உங்கள் அத்தா அண்ணாமலை பூரா அக்யூஸ்ட் பிஜேபி இருக்கிறான்டா. அவங்க அத்தா நீ பார்த்து ஒரு இனத்தின் தலைவனே ஏன் ஒன் அக்யூஸ்டா? நீ அறிவாளத்துக்கே நாளைய தமிழகம் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை வந்து நான் சந்திக்கிட்டு நான் நேராக வரேன்னு சொன்ன தேவடியா பையன் வந்தியா? உங்கள் அம்மாவில் நீ இன்னும் முதலமைச்சர் வந்துடுறியா? டேய் உதயநிதி அவர் கால் செருப்பு தூசிக்கெல்லாம் உங்க வார்த்தா நீ அண்ணாமலை சரி கிடையாது. ம மனுஷன் சொன்னாரா ஒரு வார்த்தை, என் தலைவன் அண்ணன் உதயநிதி நாளைய முதலமைச்சர் அவர் எங்கள் அண்ணன் உதயநிதி சொன்னாரா? என்னடா சொன்னார்? சனாதனத்தை டெங்கு கொசு போல் மலேரியா கொசு போல் ஒழிப்பேன்னாரு. எவ்வளோ எதிர்ப்பு உங்க வார்த்தா. நீங்கள் பிஜேபி காரனுங்க அவன் ஒன்றும் பத்து கோடி தரான்னா தலையத்தனை வரான்னா எவ்வளோ பிரச்சனை பண்ணீங்க. அதுவே அவருக்கு ப்ளஸ் ஆச்சு. கடைசியில் பிரச்சனை பிஜேபி காரனுங்க ஓஹோன்னு பிரச்சனை பண்ணுறானுங்க, அதை இந்தியா ஃபுல்லாக பண்ணான். அப்போ நான் உதயநிதி கேட்குறாங்க, இதை நீங்கள் வாபஸ் வாங்குவீங்களான்னு. பதில் சொல்லாமல் கூட போல ஒரு பதில் சொன்னார் நான் உதயநிதி. அதான்டா தலைவன். டே உங்கள் அம்மாவில் அண்ணாமலை ஆட்சி முக்கியம் இல்லை, கொள்கை முக்கியம். அப்போ தான்டா சொன்னார் எங்கள் வாலிப கலைஞர், நாளைய தமிழகம் நாளைய முதல்வர் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? டேய் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னேன், சொன்னது சொன்னதான், ஆட்சியே போனா போடான்ட்டார். ஆட்சியே போனாலும் போட்டோம், ஆனால் சனாதனத்தை ஒழிக்கிறது சொன்னது சொன்னதுதான். அப்படிப்பட்ட தலைவர் இருக்கிற திமுகடா இது. பார்த்தா இது என்ன அண்ணா திமுக நினச்சிருக்கிறியா? அடிமை எடப்பாடி பழனிசாமி மாதிரி தலைவர்கள் இங்கே திமுக இருக்காங்களா? எடப்பாடி பழனிசாமி மாதிரி அடிமை நினச்சிட்டு இருக்கியா எங்கள் தலைவர்களை? அந்த எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் சொன்னார், நான் திமுக மாதிரி அடிமை கட்சியில் நான் யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டேன்னு. டேபிள் கீழே போய் சசிகலா காலை நக்கி, டேபிள் கீழே போய் சசிகலா காலை நக்கி, சசிகலா கால் போட்ட பிச்சை, சசிகலா கால் அடிமை எடப்பாடி பழனிசாமி மாறிங்கன்னா நாங்கள் எங்களை அடிமை தொடரடிங்க நினச்சிருக்கியா? அவங்க ஆத்தா அடி மிஸ்ஸாவை மிரள வச்ச தலைவன்டா என் தலைவன் தளபதி. மிஸ்ஸாவை மிரள வச்ச தலைவன். உங்கள் அம்மாவை ஊட்டாண்ட வரியா? அடா உங்கள் அம்மாட உங்கள் அக்காட வழி உங்கள் ஆத்தா தேவடியா பையா ஊட்டாண்ட வரியா? ஏ ஒன் கிருஷ்ணா தே தேவடியா பசங்களா நீங்கள் பிஜேபிக்காரன் தான்டா ஏ ஒன் தேவடியா பசங்க, வாடா பார்த்துக்கலாம்.